நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சுருளி அருவியில் குறைந்த நீர்வரத்து. சுருளி அருவியில் நீர்வரத்து குறைந்து காணப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சுருளி அருவி உள்ளது. இந்த மலையில் உள்ள மேகமலை, மகாராஜா மெட்டு, ஹைவேவிஸ், தூவானம் போன்ற அடர்ந்த வனப்பகுதிகளில் பெய்யும் மழைநீரே சுருளி மலையில் அருவியாக கொட்டுகிறது. இந்த அருவி ஆன்மீகம் சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. ஆண்டு முழுவதும் இந்த அருவியில் நீர்வரத்து இருப்பதால் தமிழகம் உட்பட பிற மாநிலங்களிலிருந்து திரளான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து நீராடுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக பருவநிலை மாற்றத்தால் இந்த பகுதிகளில் மழை பொழிவு குறைந்து வருகிறது. இதனால் அருவிக்கு வரும் நீர்வரத்தும் படிப்படியாக குறைந்து வந்தது. நிகழ்வாண்டில் மழைப்பொழிவு சீராக இல்லாததால் அருவிக்கு வரும் நீர்வரத்து குறைந்துள்ளது. இதனால் இங்கு வந்த சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.